திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் புது வருட பிறப்புக்கு உண்டான பதிவுகளும் நம்ம சேனல்ல வரும். அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் வக்ர கதியில இருக்கார். குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பணம், நகை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாயும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, கட்டுமான பணி, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட இது போல இருக்கக்கூடிய லக்ஸரியான ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தனுசு வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினஞ்சாம் தேதி அவரும் தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். நேரா இப்ப இருக்கக்கூடிய இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகத்தையும் குரு பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். கன்னி ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்கள் பத்தி பார்க்கலாம். நம்ம மாத பலன்கள் அப்படிங்கிறது முழுக்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதத்துல நமக்கு என்ன நன்மைகள் என்ன தீமைகள், நன்மைகளாக வரக்கூடிய விஷயத்த கரெக்டா எடுத்துக்கோங்க. அதுதான் நம்ம இந்த டேட்ல இது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத தெளிவா சொல்றோம். ஸோ நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு தீய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. ஏன்னா மாதம் மாதம் கிரகங்கள் மாறும் பொழுது தன்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அது தொடர்பு கொள்ளும். அதனாலதான் வந்து மாத பலன்கள்ல கொஞ்சம் இந்த மாதிரி இருந்துக்கோங்க, கவனமா இருந்துக்கோங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். அடுத்தது பாருங்க, ஃபர்ஸ்ட் கன்னி ராசி. ராசி அதிபதி புதன் பகவான். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணாம் வீட்டுக்கு வரப்போகிறார். மூணுங்கிறது பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. பத்துக்குடையவரும் அவரே ஆகிறதுனால அவரும் வந்து மூணாம் வீட்டுக்கு வரும்பொழுது நன்மைகளையே கொடுப்பார். இப்ப செய்யக்கூடிய முயற்சியோட இனிமே அதீத முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். எங்க சென்றாலும் பெயர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். ஒரு இடமாற்றம் பண்ணால் ஒரு சிந்தனைகள் வரும், அல்லது அதற்குண்டான ஒரு எஃபோர்ட் போடுவீங்க.
ஒரு இடமாற்றம், ஒரு தொழில் மா மாறிக்கலாம், இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடம் சரியில்லை, சோ இன்னொரு தொழில் வேற இடத்துல போய் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனைகளும் அதற்குண்டான ஒரு விஷயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் இந்த மாசம் இந்த புதன். அப்ப அதுக்கு யார் சப்போர்ட் பண்றாங்க? ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாத்தீங்கன்னா இந்த இடம், சொத்துக்கள், லக்ஸரியா இருக்கிறது, வண்டி வாகனங்கள், இதெல்லாமே சுக்கிரனுக்கு சொந்தமானது. அப்ப அவர் ரெண்டு ஒன்பதாம் அதிபதியாகி அவரு புதனோட சேர்ந்து இருபதாம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ வருமானம், பொருளாதாரம் இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. தந்தை கிட்ட இருந்து வரக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு ஒன்பது கூடிய மூணில் இருந்தாலும் பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல அதிக கிரகங்கள் உண்டு. முயற்சி, நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். நன்மைகள், சுகஸ்தானங்கிறது ஒரு நிம்மதியா இருக்கிறது, ஒரு மனசு தெளிவா இருக்குது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அடுத்தது இதுலயே நம்ம இன்னும் நம்ம உள்ள போய் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு குடையவர் மூ மூணாம் வீட்டுக்கு போகும்பொழுது குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அவங்களுக்கு என்னென்ன வேணும், அவங்களுக்கு என்ன பார்த்து செய்யணும், இது எல்லாமே இந்த சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு இந்த மாசம். ஏன்னா உங்களுக்கு என்னதான் கண்டசனியாக இருந்தாலும் நிறைய கன்னிராசி பார்த்தாச்சு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரியிற சூழ்நிலை இருக்கிறோம், தேவையில்லாத பிரச்சனை வந்துருச்சுங்க, சின்ன பெரிய பெரிய பிரச்சனை வந்தது, அதுக்கெல்லாமே நாங்க பிரியல, சின்ன பிரச்சனை தான், ஆனா அதுக்காக வந்து நம்ம சண்டை கட்டிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசிக்கு நடக்குது. உங்க ஜாதகத்துல கன்னில ஏதாவது ஒரு ரெண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ பதினொன்றாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ இருந்தாலும் அது நடக்குது. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே உங்க ஜாதகத்துல இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து கண்டச்சனி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சோ கொஞ்சம் பொறுமையாக, ஏன்னா சந்திரன் தான் மதி, சந்திரன் தான் அறிவு, கொஞ்சம் பொறுமையா சிந்திச்சு இதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கறது மட்டும் யோசிச்சு செஞ்சீங்கன்னா பாதி அளவுக்கு நீங்க சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணு எட்டு குடையவர். அவர் வந்து ஏழாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு வரப்போறார். ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. எட்டு குடையவர் நாளுக்கு வந்தாலும் ஒரு வாகனங்கள் சார்ந்த விஷயங்களோ, வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களோ ஏதாவது பண்றீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டா நீங்க அந்த விஷயத்துல நீங்களே நேரடியாக இறங்கி செய்வது நல்லது. கொஞ்சம் ஏமாற்று வேலை இருக்கும், அதற்காக தான். அப்போ ஒரு இடம் பாக்குறீங்க, ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு இழப்புகளோ ஒரு சின்ன ஒரு மன வருத்தமோ அப்படிங்கிறது ஏற்படும். மற்றபடி பாத்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதுவே பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானங்கள், இதுவே சில டைம்ல உங்க ஜாதகத்துல நல்ல தசா புத்திகள் நடந்துட்டு இருந்தா அதையும் செய்து கொடுத்துரும். அடுத்தது குரு. குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஏழாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டுல போய் இருப்பார். இப்ப நாலு குடையவர் பத்தில் போய் இருக்கும் பொழுது, கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் பொழுது வக்ரகதி தான். ஆனாலும் தொழிலை வளர்த்துவார், வருமானத்தை பெருக்குவார், தொழில் மூலமாக ஒரு சுகமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பார். தொழிலிருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. ஆனா பத்தில் குரு என்ன கேட்டீங்கன்னா இன்னொரு பதவி, அடுத்த பதவி.
இப்ப பத் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அடுத்தது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், உயர் பதவிகள் கிடைக்கும். அதுதான் பத்தில் குரு இருந்தால் அந்த பதவி போயிடும், அடுத்த பதவி கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உட்கார்ந்து உட்கார்ந்து அந்த இதுல கள்ளப்படியில் காசு வாங்கி போடுறவங்க உங்களுக்கு நேரம் இருக்கு. அந்த அளவுக்கு தொழில் அவ்வளவு சிறப்பா போகும். அப்ப அது வக்கரமா இருக்கும் பொழுது வக்கரம்னா இரட்டிப்பு, அலைச்சல் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப இன்னும் கொஞ்சம் தொழில் அலைச்சல் ஜாஸ்தியாகும், வருமானம் கூடும். சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், பயப்பட வேண்டியது இல்லை. சனி வக்கரமாகி ராசியை பார்த்துட்டு இருந்தப்ப ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தீங்க. இப்ப அந்த வக்கர நிவர்த்தி ஆனதுனால ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. பன்னிரெண்டாம் அதிபதியான சூரியனுமே உங்களுக்கு வந்து மூணாம் வீட்டுலதான் இருக்காரு. அடுத்து பதினஞ்சாம் தேதிக்கு மேல நாலுக்கு வர்றாரு. அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி மூணுல இருக்குதுன்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு மாற்றம் பண்ணலாம். நாடு விட்டு நாடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, அல்ல வெளிநாட்டுல இருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்றது, இது எல்லாம் நடக்கும். இது எல்லாத்துக்கும் உண்டான வாய்ப்பும் கிடைக்கும். அங்க ஏதாவது இடைஞ்சலா இருக்கு, அங்க இது பண்ண முடியல அப்படின்னாலும் அதற்கெல்லாம் இந்த கிரகங்கள் வழி கொடுக்கும். உங்களை இங்க கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு என்னென்ன சப்போர்ட் எல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கொஞ்சம் உடம்பு மட்டும் கவனமா பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். இந்த மாசம் உடல்நிலையில மட்டும்தான் பிரச்சனை, மற்றபடி வேற பெரிய பிரச்சனைகளாக எதுவுமே கன்னிராசிக்கு இந்த மாசம் இல்லை. உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப தேவை. ஏன்னா உடம்புல ஆரோக்கியம் இல்லைன்னா நம்ம எவ்வளவு சம்பாரிச்சும் எவ்வளவு விஷயங்கள் நம்ம வைத்திருந்தாலும் எவ்வளவு நன்மைகள், அறிவு, எத்தனை விஷயத்த கத்து வச்சிருந்தாலும் அதெல்லாம் உடம்பு முடியாதப்போ மங்கிதான் போகும். அதாவது எப்படி சொல்லுவோம், மந்தமாயிரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எதுவுமே செயல்படுத்த முடியாது. அதாவது உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமா பார்த்துக் கொள்வது என்பது கன்னிராசிக்கு இந்த மாதம் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு அட்வைஸா எடுத்துக்கோங்க. மற்றபடி கன்னி இந்த மாதம் மற்ற எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமா உண்டு. தசாபுத்தியும் நல்லா இருந்துருச்சுன்னா நான் சொல்வதை விட இனிமே நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கும் அதீத வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.